வணக்கம். சட்டப்பேரவை முடிந்த கையோடு நேராக கோவை புறப்பட்டுச் சென்ற துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நெகிழ வைத்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல். அப்படி நேற்றைய தினம் சட்டப்பேரவை முடிந்த கையோடு அவசரமாக துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் எதற்காக கோயம்புத்தூர் புறப்பட்டுச் சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து பல்வேறு பணிகளையும் தற்போது udhayanidhi அவர்கள்தான் கவனித்துக் கொள்கிறார். அந்த வகையில் நேற்றைய தினம் தமிழ்நாடு சட்டப்பேரவை முடிந்த கையோடு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
அந்த அதாவது
அதாவது கடந்த 2 நாட்களாக தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் நேற்று பிற்பகல் தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டம் நிறைவடைந்தது.
அதன்படி
அதன்படி சட்டப்பேரவையிலிருந்து வெளிவந்த கையோடு திடீரென துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நேராக விமானம் மூலம் கோவை புறப்பட்டுச் சென்றார்.
அதாவது
அதாவது கோவை நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் சிங்கநல்லூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் செயல்பட்டு வந்த மோகன் அவர்கள் நேற்றைய தினம் மறைந்தார்.
ரா
இந்த செய்தி அறிந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் மிகவும் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தனர்.
அதாவது
அதாவது இளம் வயது முதல் மிச உள்ளிட்ட அடக்குமுறைகளை எதிர்கொண்டு கட்சியின் முன்னணி செயல்வீரராக திகழ்ந்து முத்தமிழர் கலைஞர் அவர்களது அன்பையும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது நம்பிக்கையும் பெற்றவர் ரா மோகன் அவர்கள்.
முதலமைச்சர்
இந்த நிலையில்தான் 81 வயதான ரா மோகன் அவர்கள் நேற்றைய தினம் உடல்நலக்குறைவு காரணமாக மறைந்தார்.
அதன்படி
அதன்படிதான் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடத்திலிருந்து நேற்றைய தினம் சட்டப்பேரவை முடிந்த கையோடு துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நேராக கோவைக்கே சென்று கோவை பழைய சுங்கம் கலைஞர் நகரில் உள்ள ரா மோகன் அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்று அவருக்கு மரியாதை செலுத்தினார். மேலும் மறைந்த ரா மோகன் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் ஆறுதலும் தைரியமும் கூறினார்.
துணை முதலமைச்சர்
முதலமைச்சர் udhayanidhi அவர்களோடு amaichar senthil balaji அவர்களும் உடன் சென்றிருந்தார்.
கழகத்திற்காக
கழகத்திற்காக உழைத்த முன்னாள் எம்எல்ஏவும் எம்பியுமான ரா மோகன் அவர்களது மறைவு செய்தி அறிந்ததும் சட்டப்பேரவையிலிருந்து வெளிவந்த கையோடு நேராக கோவைக்கு வந்து துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த இந்த செயல் அங்கிருந்த அனைவரையும் நிகழ்ச்சிக்குள்ளாக்கியது.
சட்டப்பேரவையிலிருந்து அதாவது
அதாவது தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து ஆட்சியில் மட்டுமல்லாது கட்சியிலும் மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறார்.
அந்த வகையில்
வகையில் தொடர்ந்து பல்வேறு வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வரும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் மாவட்டங்களில் ஆட்சி பணியை மட்டுமல்லாது கட்சி பணிகளையும் கவனித்து கட்சியின் முன்னோடிகளை சந்தித்து வருகிறார்.
செல்லும் அதன்படி
அப்படி தற்போது பெரும்பாலான கட்சி நிகழ்ச்சிகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு பதிலாக துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள்தான் பங்கு பெற்று வருவது கவனிக்கத்தக்கது.
அந்த வகையில்தான்
நேற்றைய தினமும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களே மறைந்த மோகன் அவர்கள் இல்லத்திற்கே நேரில் வந்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்.
நேற்றைய தினம்
தினம் சட்டப்பேரவை முடிந்த கையோடு சென்னையிலிருந்து கோவைக்கு விமானம் மூலம் வந்து மறைந்த ரா மோகன் அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று அவருக்கு மரியாதை செலுத்தியதோடு அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதலும் தெரிவித்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவர்.